தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் செயல் தலைவராக குமரி மாவட்டத்தை சேர்ந்த வதனா நிஷா நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் கடற்கரை கிராமத்தை சேர்ந்தவர் வதனா நிஷா. இவர் அகில இந்திய மகிளா காங்கிரஸ் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து காமராஜர், ராஜீவ்காந்தி மற்றும் இந்திரா காந்தி சிலைகளுக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார்.
தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் செயல் தலைவராக எனக்கு பொறுப்பு தந்திருக்கிறார்கள். இதற்கு பரிந்துரை செய்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வப்பெருந்தகை ஐயா அவர்களுக்கும் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜய் வசந்த் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.